திரும்புற பக்கம்லாம் Coolie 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 இந்த படத்தோட மீம்ஸா ஓடிட்டு இருக்குது. அதுலயும் ஒரு சிலர்லாம் என்ன தெரியுமா போட்டு வச்சிருக்காங்க, கூலிக்கு ரெட்ரோ எவ்வளவோ தேவலாமே, அட ரெட்ரோ விடுங்கப்பா, தக் லைஃபே Coolie யை விட சூப்பரா இருந்துச்சு இப்படின்னு மனசாட்சியே இல்லாம வச்சு செஞ்சிட்டு இருக்கிறானுங்க.
டேய், என்னடா இங்க வந்து நிக்கிற?
அவர் தானே நம்ம ரெண்டு பேரும் ஓரமா நிக்க சொன்னாரு.
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
படத்துல ஒரு சில குத்தம் குறைலாம் இருக்கதான் செய்யுது. அதுக்குன்னு தக் லைஃப் கங்குவான்லாம் இந்த படத்தை விட நல்லா இருக்குன்னு சொல்றதெல்லாம் உச்சக்கட்ட வன்மம் மாதிரி தான் தெரியுது. சரி, அப்படி என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஒன் பை ஒன்னா பாத்துடலாமா?
என்ன ரோசன் சாம்பல் ஆயிட்டாரு? ஈ முக்கியத்துக்குள்ள பெனாயில் ஊத்திட வேண்டியதுதான்.
இந்த பாரு ராஜா, இரு இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
அட பாவமே, 3 மணி நேரம் படத்தை 15 செகண்ட்ல முடிச்சிட்டாங்க பாத்தீங்களா? ஆனா இதை பார்த்துட்டு மக்கள் கேட்கிற கேள்வி நியாயம் தானே. நம்ம சத்யராஜ் அங்கிள் இந்த சேரை எது கண்டுபிடிக்கிறாரு? மிருகத்தெல்லாம் பஸ்பமாக்கி தூக்கி போடுறதுக்கு. அப்ப மிருகத்துக்கு ஏத்த மாதிரி தானே சேரை பண்ணிருக்கணும். ஆனா நம்ம ஆளு ராஜா பகவத்துக்கு செஞ்ச மாதிரி ஒரு சேரை போட்டு வச்சுட்டு மிருகத்தை கொல்ற நவீன மிஷின் அப்படின்னு கதை விட்டுட்டு இருக்காரு.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
பாவம் படம் லோக்கி மாமா விக்ரம் படத்துல ஒரு பாட்டு வச்சிருந்தாருல,
சக்கு சக்கு வத்திக்குச்சி சட்டுன்னு தான் பத்திக்குச்சி ஒயிலே ஒயிலே.
இந்த பாட்டு இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் பயங்கர ஹிட் ஆயிடுச்சு மறுபடியும். அதே மாதிரி லியோ படத்துல
கரு கரு கருப்பாயி நீ வெளுத்தது ஏன் கருப்பாயி, தாமர பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
என்ன ராகம்?
இந்த ரெண்டு பாட்டையும் மறுபடியும் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இந்த படத்துலயும் ஒரு பாட்டை வைப்போம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பாட்டை வச்சிருக்காங்க.
இல்ல, இதெல்லாம் ரொம்ப ரெஸ்பான்ஸா இருக்கும்னு எதிர்பார்த்து பண்ண ஒரு விஷயம். ஆனா எதுவுமே இல்ல.
ரைட் விடு.
பின்ன நிறைய பேருக்கு இந்த பாட்டெல்லாம் தெரியாது. அதுலயும் அந்த சுச்சுவேஷனுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி வருது இந்த பாட்டு. ஏற்கனவே நம்ம மக்கள் கடுப்புல உட்காந்துட்டு இருக்காங்க, எதை நோக்கி கதை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு படத்துலயுமே கிட்டத்தட்ட ஒரு சீரியஸ் சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான ஒரு சாங் வரும், அதனால சிங்க் ஆயிடுச்சு. இதுவும் கிட்டத்தட்ட ஒரு சீரியஸ் சுச்சுவேஷன் தான், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெட்டர் சாங் ட்ரை பண்ணிருக்கலாம்.
ஏப்பா பேச விட்டு போயிட்டா பார்த்தா.
ஏய், வந்ததுல இருந்து லேகிய வித்துட்டு இருந்தா எவனா கேப்பா?
அதுக்காக இந்த பாட்டு மொக்கன்னா கிடையாது, நல்ல பாட்டு தான். ஆனா இதை விட இன்னும் பெட்டரா ஏதாவது போட்டிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. ஆனா நம்ம லோக்கி மாமு நம்ம எந்த பாட்டை போட்டாலும் மக்கள் என்ஜாய் பண்ணி ட்ரெண்ட் பண்ணி விட்டுருவாங்க அப்படின்றத பிளைண்டா நம்பிட்டாரு போல இருக்கு பாவம். கட்சியில நம்ம மக்கள்கிட்ட இருந்து பெருசா ரெஸ்பான்ஸும் இல்ல, இப்ப இந்த பாட்டு ட்ரெண்டும் ஆகல.
கரு கரு கருப்பாயி
சக்கு சக்கு வத்திக்குச்சி.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
அட பைத்தியம் முடிச்ச பைத்தியமே, நான் தான் சொல்லிட்டு போறேன், ஏமாந்துட்டோன்னு நினைக்காத, தப்பிச்சிட்டோன்னு சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் போய் அந்த பொண்ணோட கைத்தவுத்து விட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து இன்னொருத்தன் பொண்டாட்டியோட லவ் பண்ணி ரொமான்ஸ் பண்ண போறாரு. நீ எல்லாம் சைமனோட புள்ள.
ஐயோ முடியல, ஸ்கிரீனை கேச்சு தூக்க மாட்டேங்கிடா. ஏய் போடா, தள்ளி போய் உட்காரா போடா, அசிங்கப்படுத்துறதுக்குன்னு போ.
வெயிட் வெயிட் வெயிட், சைமன் மட்டும் இன்னும் அவ்வளவு பெரிய புத்திசாலியா? அவர் என்ன பண்ணாரு, பணத்தை எரிக்கிறதுக்காக சத்யராஜா அப்பாயிண்ட் பண்ணாரு. சத்யராஜன் அந்த மிஷின் எடுத்துன்னு வந்து வச்சுக்கிட்டேன், கொடுக்குற பணத்தெல்லாம் பஸ்பமாக்கி காசை வாங்கிட்டு போயிட்டாரு. அதுக்கு பதிலாக அந்த மிஷினை மொத்தமா வாங்கிட்டு அதை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆப்ரேட்டர் மாமா ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணி அவரை கத்துக்க விட்டு சத்யராஜ் சோழியை முடிச்சிருக்கலாம்.
ஆமா,
இதான் மிஷினோட காசு, கிளம்பு, இதுக்கப்புறம் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு அவராவது கத்துக்கிட்டு இருந்திருக்கலாம்.
இந்த விஷயம் தெரியாம நான் ஒரு 3-4 தடவை டிக்கெட் எடுத்தேனப்பா.
இது எதுவுமே பண்ணாம சத்யராஜுக்கு மட்டும்தான் இதை ஆப்ரேட் பண்றது எப்படின்னு தெரியும், அதனால அவரையே போய் கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு அவரை கூப்பிட்டு வர வச்சு அதுக்கப்புறம் சுருதி, அதுக்கப்புறம் தலைவர்னு வரிசையா எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஆளுக்கு ஆப்ரேட் பண்ண தெரியல. ஆனா நம்ம செல்லக்குட்டி ரச்சிதா ஒரே செகண்ட்ல சார்லியை தூக்கி அங்க உட்கார வச்சு ஒரே ஒரு சுவிட்சை தான் போட்டாங்க, சார்லி பஸ்பம் ஆயிட்டார். இந்த பேசிக் நாலேஜ் கூட நம்ம சைமனுக்கு இல்லையே நினைக்கிறப்பதான் வருத்தமா இருக்குது. அப்ப அவர் பையன் அவரை மாதிரி தானே இருப்பாரு.
என் மகன், என் ரத்தம்.
இது மட்டுமா, அந்த கிளைமேக்ஸ்ல 10 செகண்ட் தான் நம்ம தலைவரை உத்து பாப்பாரு நம்ம அமீர் கான். அங்கிள் நீங்க அவர் தானே? ஆமாப்பா அவரே தான். எப்படி இருக்கீங்க அங்கிள்? நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாப்பா அப்படின்னு கான்வர்சேஷன் பில் பண்ணிட்டு பீடி அடிக்க போயிருவாங்க. ஆனா 2-3 மாசமா கூடவே சுத்திட்டு இருக்காரு சைமன் செவால. ஆனா கட்சி வரைக்கும் அங்கிள் உங்களை எங்கேயோ பாத்துருக்கிறேனே, எங்க பாத்துருக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுனே இருக்காரு.
இதுக்கு முன்ன நீங்க பாத்துருக்கனா?
தெரியல.
பாத்துருக்கேனப்பா. திரும்ப.
அப்புறம் நம்ம தலைவர் மூஞ்ச போய் கிட்ட காட்டினதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது, இவர் தான் அந்த கூலி தேவா அப்படின்னு.
Yeah, I am that Maggie who came on the stage.
கிக்கான ஃபிகர்னு பார்த்தா இது மக்கான ஃபிகரா இருக்குது.
இந்த சைமனோட பையன் அர்ஜுன் இருக்கானே, அவன் தான் மக்கு சாம்பிராணின்னு பார்த்தா நம்ம தேவாவோட பொண்ணு பிரீத்தி, நீ மட்டும் தான் மக்கா, நான் உன்னை விட பெரிய மக்கு அப்படின்ட்டு தயாலோட பொண்டாட்டி கூடயே ஏறி போகுது வண்டியில. இதெல்லாம் படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், சோ அதெல்லாம் டீடைல்டு Review ல பார்க்கலாம். இருந்தாலும் படம் பார்த்தவங்களுக்கு மட்டும் சொல்றேன், இந்த பிரீத்தி தானே அந்த தயாளுக்கு நாய் சங்கிலியை கட்டி விட்டு போவோம். அப்போ நம்ம தலைவர் வீடியோ கால் பண்ணி பேசிட்டு இருப்பாரு, உன் பொண்டாட்டி நான் தான் புடிச்சு வச்சிருக்கிறேன், நீ பிரீத்தி ஏதாவது பண்ண உன் பொண்டாட்டி அறுத்து போட்டுருவான் பாத்துக்க அப்படின்னு. இதை பார்த்தப்பவே தெரிஞ்சிருக்கும் பிரீத்திக்கு இதுதான் தயாலோட பொண்டாட்டி, இது 1 நம்பர் கேடி அப்படின்னு. அப்படி இருந்தும் காருக்குள்ள வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் அப்படின்னு உடனே பல்ல காமிச்சிட்டு போயிட்டாங்க இந்த அம்மா.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் 1 டுபாக்கூர், அவன் நம்பர் 2 டுபாக்கூர்.
நான் நம்பர் 1.
பைத்தியம் பைத்தியம்.
பாத்துக்கோ வைத்தியம்.
ஃபேண்டாஸ்டிக், சபாஸ், மாவலஸ்.
அதானே இந்த பிரீத்தியை காப்பாத்துறதுக்காக ட்ரெயின்ல இருந்து கீழே குதிச்சு தயாள் கிட்ட மிதி வாங்கி செத்துருப்பாரு நம்ம மாறனானே. ஆனா இந்த அம்மா தயாளோட பொண்டாட்டியோட ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டே ஜம்முன்னு கார்ல போயிட்டு இருக்குது. செத்து போன நம்ம அண்ணன் காண்டா இருக்க மாட்டாரு. அட பைத்தியமே, உனக்காகலாம் போய் அவன்கிட்ட மிதி வாங்கி செத்தம் பார்.
நான் ஒரு லூசு.
அதனால தான் மச்சான் நான் உன்னை கூட்டிட்டு வந்தேன்.
இது வேண்டாம்,
வேற எதுதான்டா?
நீ போடி.
இதுவாடா?
இதான் டிவி முடிஞ்சிருச்சு.
டேய் ஈனங்க பயல, சத்தியம் பண்றா, நீ எல்லாம் பெரிய மனுஷன்னு.
போற இடத்துல என்ன மாதிரி பிரச்சனை வரும்னு தெரியாது. இவங்க 3 பேரையும் கூட்டு போ, பாய்ஸ் உனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. இவங்க பார்க்க தானே இப்படி ஒவ்வொருத்தன் பேர்லயும் 10-15 கேஸ் இருக்கு.
4 பணத்தை எரிச்சதுக்கே கட்டுக்கட்டா பணம் கொடுத்தேன், வாங்கிட்டு பணமே இல்ல, எக்ஸாம் ஃபீஸ் கூட கட்ட முடியலன்னு பச்சையா போய் புழுவுறா.
திருடனுக்கு ஏத்த திருடிங்கல்ல, செம்ம காம்பினேஷன் மச்சி. திருட்டுக்கள் அப்படியே வடியுது பாரு.
ஆனா அந்த அம்மா போய் புழுவுனது கூட ஓகே, ஆனா இது புழுகுற புழுக பார்த்துட்டு ஐயோ சாரிமா, உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேனே, என்ன மன்னிச்சுக்கா அப்படின்னு நம்ம தலைவர் வேற சாரி கேட்பாரு. சாரி கேட்கிற அளவுக்கு இந்த அம்மா விடுற கதெல்லாம் டச்சிங்கா இருக்காது. 4 சொட்டு அழுதுட்டு தலைவரை குழப்பி விட்டு ஏமாத்திடுச்சு.
ஏமாத்தி நான் ஏமாறுறதுல தானேமா ஹாப்பினஸ். அங்க பார், சிரிப்ப பார், சிரிப்ப பாரு என் செல்லத்துக்கு.
அது சரி, இந்த காளிசாவோ கலிசாவோ ஒருத்தர் இருப்பார் தெரியுமா, உப்பு. அவர் அந்த ரூம்குள்ள 30 வருஷமா என்னப்பா பண்ணிட்டு இருந்தாரு? 30 வருஷமா குளிக்கிறது தூங்குறதுன்னு ஒரே ரூம்ல இருந்திருக்காருன்னா சந்திரமுகியில வர்ற பாம்புக்கே டஃப் கொடுத்திருப்பாரு போல இருக்கே.
அது போக 30 அடியில 30 வருஷமா பெரிய பாம்பு இருக்குன்றானுங்க.
ஒருவேளை அந்த பாம்பு நம்ம காளீசனோட ஃப்ரெண்டா இருக்குமான்னு கேட்க வந்தப்பா.
மாத்திட்டா சார், மாத்திட்டா சார், மாத்திட்டா, மாத்திட்டா.
நம்ம தலைவரோட விசில் சத்தத்தை கேட்கறதுக்காக 30 வருஷமா அந்த ரூம்குள்ளேயே உட்காந்துருக்காருன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
நம்ப முடியல.
ஆனா நம்ம பசங்க கரெக்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த காளிசன் ரூமுக்குள்ள இருக்க மாதிரி போய் சொல்லிட்டு ஜன்னல் வழியா ஏறி குதிச்சு போய் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்க.
ஓஹோ, உன் வாழ்க்கை இப்படி போய்கிட்டு இருக்கா? ஏண்டி உன் புருஷன் ஒன் வேல போய்கிட்டு இருக்கா, நீ ஹைவேல போய்கிட்டு இருக்கியா?
அட பாவி காளிசா, இந்த தயாளோட பொண்டாட்டி அர்ஜுனை ஏமாத்தி இருக்குது. ஆனா சாரு தலைவரை ஏமாத்தினது மட்டும் இல்லாம ஜன்னல் வழியா ஏறி குதிச்சு போய் தயாளை ஏமாத்தி அவன் பொண்டாட்டி கூட என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு பாத்தீங்களா?
பிரச்சனை நமக்கு அந்த ஹோட்டலுக்காரங்கடா. இந்த மஸ்கிட்டோ மதி நடுவுல பூந்து ஆட்டின்னு இருக்கிறான். டேய் வருபோகி வாயா, வீணா என் வழியில குறுக்க வராதடா.
முடியாது.
சைமனுக்கும் தேவாக்கும் தான் பிரச்சனை. இந்த தயாள்கிட்ட தான் ஏற்கனவே ஏகப்பட்ட காசு இருக்குதே, அதை எடுத்துன்னு போய் ஜாலியா சந்தோஷமா இருக்க வேண்டியதான புருஷனும் பொண்டாட்டியும். அதை விட்டு எதுக்கு மறுபடியும் உள்ள வந்து இந்த பக்கம் சைமனை நோண்டி அந்த பக்கம் தேவாவை நோண்டி, அதெல்லாம் கூட பரவாயில்ல. இவரை நாய் சங்கிலியில கட்டி போட்டு வச்சிருப்பாங்க. அங்க இருக்கிற 2 பேர் அடிச்சு போட்டு RX 100 தூக்கிட்டு வந்துருவாரு. Sruthi Hassan ஐ பிடிக்க போறேன் அப்படின்ட்டு. அப்ப முன்னாடி போற இந்த பீசுங்க என்ன பண்றோம், அடிச்சு புடிச்சிட்டு ஃபாஸ்டா வீட்டுக்கு போய் சேருவோம்னு இல்லாம ஏதோ ரோட்டு கல்ல நிறுத்தி மொச்சக்கு மொச்சக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்குதுங்க.
ஆபா சூப்பர்.
சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்குடா.
நல்லா தான் இருக்கு, சாப்பிடு.
சரி, அவங்க தான் அடியாளுங்க, பெருசா மூளை இருக்காது, ஓகே. இந்த பிரீத்திக்கு எங்க போச்சு புத்தி? நம்ம வீட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்டுக்கலாம், இல்ல பசிக்குது அப்படின்னா அங்கிருந்து பார்சல் வாங்கி உள்ள வச்சுக்கிட்டு கார்லயே சாப்பிட்டு வீட்டுக்கு போய் சேர்றதை விட்டு 2 தோசை 2 ஆப்பாயில் அப்படின்னு வாய்க்குள்ள திணிச்சிட்டு பொறுமையா ஆறாமற தின்னுட்டு இருக்குது.
கண்ணு வைக்காதீங்க.
அதெல்லாம் சரி, இந்த 30 வருஷம் பாம்பு ஒண்ணு வளர்ந்துட்டு இருக்குமே மேன்ஷன்ல, அந்த பீஸை பிரீத்தியை தூக்கின்னு வரதுக்கு அமுச்சு விட்டுருக்கலாம்ல. அவரை என்னத்துக்கு அப்படி பதுக்கி வச்சிருக்கணும்? ஒருவேளை காளிசன் வயசுக்கு வந்திருப்பாரோ?
அப்படி என்ன சமைஞ்சிருந்தியா?
இதை தான் நம்ம பசங்க போய் தலைவர்கிட்ட கேட்டிருக்காரு. அண்ணே அண்ணே, சுருதியை காப்பாத்த உபேந்திராவை அனுப்பியிருக்கலாமேனே. தலைவர் அனுப்பியிருக்கலாம் தான், அப்புறம் என்ன எவன் காப்பாத்துவான்?
எங்கே நமது கதாநாயகரை காணவில்லை?
ஏய் ஏய் பிரபு, அந்த பக்கம் நீ போ.
ஓ, அதுக்குதான் உப்பை உள்ள போட்டு 30 வருஷமா அடைச்சு வச்சிருந்தீங்களா? ஆனா தலைவரே, இந்த உப்பு தயாள் பொண்டாட்டியோட என்னென்ன தப்பெல்லாம் பண்ணிருக்கு தெரியுமா? இப்படி வெள்ளாந்தியா இருக்கீங்களே தலைவரே. கரெக்ட், இதே டவுட் எனக்கு அங்கேயும் வந்துச்சு. உங்களுக்கு ஒருவேளை தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
Listen carefully. இப்போ தேவாவோட பிளாஷ்பேக்ல சைமன் வந்து குட்டி பையன், அதாவது நம்ம நாகார்ஜுன். இப்போ பிளாஷ்பேக் முடிஞ்சு கரண்ட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம நாகார்ஜுனுக்கு ஒரு 40-45 வயசு இருக்கும். அண்ட் அவருக்கு ஒரு 25-30 வயசுல ஒரு பையன் இருக்காரு. ஆனா நம்ம தலைவருக்கு இந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிளாஷ்பேக்லயே பொண்டாட்டி பொண்ணு எல்லாரையும் விட்டு வந்துட்டார். அந்த பொண்ணு தான் நம்ம சுருதி. ஆனா அவங்களுக்கு 25-30 வயசு தான் ஆகுது. ஆனா நம்ம குட்டி பையன் நாகார்ஜுனாக்கு 30 வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் ஆகி 30 வயசுல ஒரு பையனே இருக்கான். அப்ப நாகார்ஜுனாக்கும் ஸ்ருதிக்கும் தானே ஒரே வயசு இருந்திருக்கணும். எப்படி நாகார்ஜுனா பையனுக்கும் சுருதிக்கும் ஒரே வயசா இருக்கும்?
அதானே சொல்லுங்க சார். சார், எங்களுக்கு சஸ்பென்ஸ் தாங்க முடியல, சொல்லிட்டு போங்க சார்.
எப்படி பார்த்தாலும் கால்குலேஷன் மிஸ் ஆகுதே. அப்பனா நம்ம நாகார்ஜுன் நியூ படத்துல எஸ் ஜே சூர்யா ஒரு மாத்திரை போட்டு டக்குன்னு பெரிய பையன் ஆயிருவாரு, அப்புறம் குட்டி பையன் ஆயிருவாரு தெரியுமா? அந்த மாத்திரையை வாங்கி போட்டு ஏதோ கசமுசாலாம் பண்ணி குழந்தைய பெத்துட்டு மறுபடியும் குட்டி பையன் ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
உருவத்துக்கும் மூளைக்கும் சம்பந்தமே இல்லையடா. கை கொடு.
தேவா, நானும் இவனும் 30 வருஷம் முன்னாடியே கூலியா இருந்தோம். அப்ப நான் ஆஃப்லைன் போயிட்டேன், இவன் ஆன்லைன்ல படிச்சு சயின்டிஸ்ட் ஆயிட்டான். எப்படிதான் இப்படிலாம் யோசிக்கிறாங்களோ.
அந்த டெக்னிக் எங்க கத்துக்கிட்ட?
அதுவும் சரிதானே, கூலியா தான் இருந்தாரு இவரு. திடீர்னு எந்த யூனிவர்சிட்டியில போய் படிச்சாரோ தெரியல, பெருசு பெருசா படிச்சு என்னென்னவோ கண்டுபிடிச்சு வச்சிருக்காரு.
Do you know who that is? The great scientist.
ஆனா இந்த படத்துல சத்யராஜுக்கு ஒரு பயங்கரமான பிளாஷ்பேக் இருக்கு. அது யாருக்காவது தெரியுமா? அது சொன்னா 4 மணி நேரம் வரும் அப்படின்றதுனால அதை கட் பண்ணி தூக்கிட்டாங்க. அதை நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க.
சொல்லு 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 சொல்லு.
சொல்றா.
நம்ம சத்யராஜ் கூலி வேலையெல்லாம் விட்டு நல்லா படிச்சு ஏதாவது ஒரு காலேஜ்ல பிரின்சிபல் ஆகணும் அப்படின்றதுக்காக ராப்பகலா கண்முழிச்சு படிச்சு ஒரு காலேஜோட பிரின்சிபலாவும் ஆயிடுறாரு. அதே காலேஜ்ல ஒரு நல்லா படிக்கிற பையன் இருந்தாரு. அவர் பேரு கொசக்சி பசப்புகழ்.
அது யாரா குசுக்சி பசப்புகழ்?
குசுக்சி இல்ல, கொசக்சி பசப்புகழ்.
அவரும் நம்ம சத்யராஜும் சேர்த்து கண்டுபிடிச்சதுதான் இந்த மிஷின்.
ஜெமினி கணேசன் அப்பா, ஜெமினி கணேசன் வந்து வச்சிருக்கான்.
சரி, இதை தாண்டி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. எதுக்கு இன்ட்ரோலே தலைவர் கசாப் கடையில இருக்கிற மாதிரி கறியை வெட்டிட்டு இருப்பாரு? எதுக்கு ஸ்ருதிக்கு தலைவர் மேல காண்டு? ஏன் பணத்துக்கு மாலை போட வர்றப்ப வெளியே போங்கன்னு தள்ளி விடுறாங்க? இது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. அதை போட்டு நம்ம சோசியல் மீடியால வரோ வரும்னு வறுத்துட்டு இருக்காங்க.
இவங்க எப்பவுமே அப்படித்தான் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பயந்தா தொழில் பண்ண முடியுமா?
இதெல்லாம் பாக்குறப்போ நம்ம லோக்கி மாமா மேல பரிதாபம் தான் வருது. இந்த கைதி, விக்ரம் எல்லாம் எவ்வளவு சூப்பரான படம், அவருக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரி.
அவனை பத்தி தெரியாது உனக்கு. அவன் காண்டி பழைய மாதிரி வந்தான்னு வச்சுக்கோ, எல்லாரும் ஏறி அடிச்சுட்டு போயினே இருப்பான்.
இல்லடா, எதுக்குடா பைட்ல தண்ணி? எதுக்குடா பைட்ல தண்ணி? எதுக்குடா பைட்ல தண்ணி? எதுக்குடா பைட்ல தண்ணி?
சும்மா சும்மாதான்.
சும்மாண்ணா
ஆனா நம்ம மக்களையும் குறை சொல்ல முடியாது. இந்த படத்துக்கு ஓவர் ஹைப் கொடுத்துட்டாங்க. நம்ம மக்களும் படம் இப்படி இருக்க போது அப்படி இருக்க போது இந்த வருஷத்தோட பிளாக் பஸ்டர் மூவியா இருக்க போதுன்னு சொல்லி பயங்கரமா எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கேத்த மாதிரியே நம்ம அனி மாமாவும் சூப்பரான பாட்டெல்லாம் போட்டு கொடுத்துட்டாரு.
கொசு அடிங்கடா.
அப்ப மக்கள் மனசுல கண்டிப்பா நம்ம லோக்கி மாமா புதுசா ஏதாவது பண்ணிருப்பாரு அப்படின்னு நம்பி போயிருப்பாங்க. ஒருவேளை நல்லா இருந்துச்சுன்னா இந்த விக்ரம் கைதி எல்லாம் எப்படி பாராட்டி சொன்னாங்களோ அதே மாதிரி கண்டிப்பா பாராட்டி இருப்பாங்க. படமும் பேன் இந்தியா லெவல்ல ஹிட் ஆயிருக்கும். பட் நம்ம மக்கள் வச்ச எக்ஸ்பெக்டேஷன்ல ஒரு 50% கூட இல்ல அப்படின்றப்போ
அவங்களுக்கு கோபம் வர்றது நியாயம் தானே, அவங்க கேள்வி கேட்கறது நியாயம் தானே.
பட் எனக்கு என்ன ஒரே வருத்தம்னா 23ஆம் புலிகேசி மீசெல்லாம் வச்சுக்கிட்டு அமீர் கான் அங்கிருந்து கிளம்பி எதுக்கு வந்தாரு? 4 நாள் பீடி பிடிக்கிறதுக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
யார் நீங்க?
பீடி இருக்கா? பீடி இருக்கா?
இல்ல, என்கிட்ட
பீடி இருக்கா?
டென்ஷனா இருக்கு, பீடி இருக்கா?
ஆக்சுவலா அதுவும் நம்ம லோக்கி மேல குத்தம்லாம் கிடையாது. இவரை கேமியோ மாதிரி காமிக்கலாம்னு நினைச்சிருக்காங்க. ஆனா இந்த அமீர் கான் பயப்புல தான் எங்கேயோ போய் இன்டர்வியூ கொடுக்குறன்ற பேர்ல எல்லாத்தையும் போட்டு உடச்சிச்சு. நம்ம லோக்கி மாமா என்ன பண்ணுவாரு?
நாம இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கோமா?
நீங்க எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணணும் புரியலையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை sir. Big fan of your work.
Glad.
சரி, இதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்காதீங்க. அடுத்து கைதி இருக்கு, அமீர் கானை வச்சு பாலிவுட்ல ஒரு படம் இருக்கு, அதெல்லாம் பெஸ்டா பண்ணுங்க லோக்கி மாமே. உங்களை யாரோ இந்த படத்தை சீக்கிரம் முடிங்க முடிங்கன்னு பிரஷர் போட்டிருக்காங்க, அதனாலதான் இப்படி ஆகி போச்சுன்றது புரியுது. சோ நீங்க ஒன்னும் வருத்தம்லாம் படாதீங்க. அடுத்து நல்ல படம் கொடுத்துட்டா நம்ம மக்கள் பெருமையா பேசுவாங்க. சரி, விரைவில் OTTல வந்துரும் இந்த படம். அப்ப இன்னும் ஒரு Detailed Review போடுவோம், அப்பதான் பார்க்காதவங்களுக்கும் கனெக்ட் ஆகும். சோ விரைவில் அந்த வீடியோல சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார்.